எனது பெயர் கலாநிதி Nagamuthu Pradeeparaja. யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையினுடைய தலைவராகவும் சிரேஷ்ட விரிவுரையாளராகவும் கடமையாற்றுகின்றேன். நான் என்னுடைய ஆரம்ப கல்வியினை யா வாதரவத்தை விக்னேஸ்வர வித்தியாலயத்திலும் அதன் பின்னர் இடைநிலை கல்வியினை மு மல்லாவி மத்திய கல்லூரியிலும் கல்வி கற்றேன். என்னுடைய பட்ட மற்றும் பட்டப்பின் கற்கைகளை நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மேற்கொண்டேன். என்னுடைய கலாநிதி பட்டத்தினை காலநிலையியலில் மலேசிய பினாங்கு மாநிலத்தில் உள்ள அறிவியல் பல்கலைக்கழகத்தில் பூர்த்தி செய்துள்ளேன். ஸோ பொதுவாக இன்றைய உலகில் அதிகளவு மக்களால் பேசப்படுகின்ற அல்லது அதிகளவான அரசாங்கங்களின் கொள்கை திட்டங்களில் முக்கியத்துவமான இடத்தை வகிக்கின்ற ஒரு முக்கியமான இயற்கை சார்ந்த விடயமாக காலநிலை மாற்றம் மாறியிருக்கின்றது. இந்த பூமி தோற்றம் பெற்றதிலிருந்து இன்று வரையான காலப்பகுதியில் கடந்த நூறு ஆண்டுகளில் இடம்பெற்று வருகின்ற மிக மோசமான அல்லது மிக கணிக்க முடியாத அளவிலான காலநிலை மாற்ற நிகழ்வுகள் உலக பல நாடுகளில் பல அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. உலகளாவிய ரீதியிலும் சரி, பிராந்திய ரீதிகளிலும் சரி, காலநிலை மாற்றம் என்பதனை கணிப்பதற்கு அல்லது அளவீடு செய்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற மிக முக்கியமான விடயமாக ஆராய்ச்சிகளே அமைகின்றன. குறிப்பாக குறித்த பிராந்தியங்களில் அல்லது பிரதேசங்களில் கிடைக்கின்ற அளவீடு செய்யப்படுகின்ற வெப்பநிலை, மழைவீழ்ச்சி மற்றும் ஏனைய காலநிலை மூலக்கூறுகள் தொடர்பான தரவுகளின் பகுப்பாய்வின் அடிப்படையில் ஏற்படுகின்ற நீண்டகால மாற்றத்தின் அடிப்படையிலேயே காலநிலை மாற்றம் தொடர்பான விடயங்கள் கணிப்பீடு செய்யப்படுகின்றன. இந்த காலநிலை மாற்றம் என்பதை கணிப்பீடு செய்வதற்கு ஒரு பிரதேசத்தில் குறைந்தது முப்பது ஆண்டு கால காலநிலை மூலக்கூறுகள் பற்றிய தரவு பகுப்பாய்வின் அடிப்படையிலேயே காலநிலை மாற்றம் பற்றிய கணிப்பீடுகள் உலகம் முழுவதிலும் மேற்கொள்ளப்படுகின்றன. பொதுவாக அண்மித்த காலப்பகுதிகளில் உலகினுடைய பல பிரதேசங்களில் உள்ள மக்களும் காலநிலை மாற்றத்தினால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கப்படுகின்றார்கள். வளர்ந்த நாடுகளில் மட்டுமல்லாது இலங்கை போன்ற வளர்ந்து வருகின்ற நாடுகளில் கூட காலநிலை மாற்றத்தினுடைய பாதிப்புகள் மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றன. குறிப்பாக விவசாய நடவடிக்கைகளிலும் மீன்பிடி நடவடிக்கைகளிலும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துகின்ற மிக முக்கியமான விடயமாக காலநிலை மாற்றம் மாறியிருப்பதனால் உலகில் பலர், குறிப்பாக இலங்கையில் கூட பலர் தற்பொழுது காலநிலை மாற்றம் பற்றிய விடயங்கள் தொடர்பாக அதிகளவிலான அக்கறையை கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய நாளாந்த வாழ்வியல் நடைமுறைகளில் ஏற்பட்டு வருகின்ற மாற்றங்களுக்கு கூட காலநிலை மாற்றத்தின் ஒரு பிரதான விடயமாக கருத்தில் கொண்டு காலநிலை மாற்றம் தொடர்பான அல்லது காலநிலை மாற்றம் தொடர்பான விடயம் மக்கள் மத்தியிலேயே பரவலாகியுள்ளது. ஆனாலும் இன்று வரை இலங்கை போன்ற வளர்ந்து வரும் நாடுகளில் காலநிலை மாற்றம் பற்றிய விழிப்புணர்வு பொதுமக்களிடையே ஏற்படுத்தப்பட்டிருப்பதென்ற அளவு ஒப்பீட்டு ரீதியில் மிக குறைவாகவே காணப்படுகின்றது. அண்மித்த காலப்பகுதியில் உலகின் பல நாடுகளில் இலங்கையில் உள்ள பல மக்கள் கூட காலநிலை மாற்றத்தினால் தங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் பாதிக்கப்படுவதான ஒரு கருத்துருவாக்கத்திற்கு வந்திருக்கின்றார்கள். ஆனாலும் இலங்கையில் இன்னமும் கூட காலநிலை மாற்றம் பற்றிய தெளிவான விழிப்புணர்வு அற்ற நிலையில் பல மக்கள் இருப்பது கவலைக்குரிய விடயமாகும். பொதுவாக இந்த உலகளாவிய ரீதியிலும் சரி இலங்கையிலும் சரி காலநிலை மாற்றம் தொடர்பான பல ஏற்பாடுகளை அல்லது காலநிலை மாற்றத்தை தணிப்பதற்கான பல ஏற்பாடுகளை அரசு நிறுவனங்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் ஏற்படுத்தியிருந்தாலும் கூட இன்னமும் அவை விளிம்பு நிலை மக்களை, அதாவது எப்பொழுதுமே பொருளாதார ரீதியில் பலம் குறைந்த மக்களை சென்றடைகின்ற சந்தர்ப்பங்கள் மிக குறைவாகவே காணப்படுகின்றது. ஆகவே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் காலநிலை மாற்றம் பற்றி ஒரு விழிப்புணர்வு செயற்திட்டத்தை ஏற்படுத்துவதனூடாக மக்களுக்கு காலநிலை மாற்றம் பற்றிய விடயங்களை தெரியப்படுத்துகின்ற அதே வேளை மக்களும் காலநிலை மாற்றத்துக்கு பங்களிக்கக்கூடிய தமது செயற்பாடுகளில் மாற்றங்களை கொண்டு வந்து எதிர்காலத்திலாவது காலநிலை மாற்றத்தினுடைய பாதிப்புகளை குறைப்பதற்கான செயற்பாடுகளை தம்மை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். இலங்கையை பொறுத்தவரையும் இலங்கைக்கு மழை கிடைக்கின்ற பிரதானமான வழிமுறைகளாக நாங்கள் மூன்று வழிமுறைகளை குறிப்பிடலாம். ஒன்று மலைத்தடை மழை என்று சொல்லுகின்ற அநேகமாக தென்மேற்கு பருவ காற்று இந்த மலைத்தடை மழையோடு தொடர்புபட்டது. இரண்டாவது சூறாவளி அல்லது முகப்பு செயற்பாடு. இலங்கையினுடைய வடகிழ் பருவக்காற்று காலத்தில் கிடைக்கின்ற மழை இந்த சூறாவளி அல்லது முகப்பு செயற்பாடு தொடர்புபட்டதாக காணப்படுகின்றது. மூன்றாவது வழிமுறை வெப்பச்சலன மழை அல்லது மேற்காவுகை மழை அல்லது உகைப்பு மழை என்ற பெயரில் அழைக்கப்படும். ஆனால் கடந்த முப்பது ஆண்டுகளாக இலங்கையினுடைய மழை வீழ்ச்சி பாங்கில் ஏனைய இரண்டு காரணிகளையும் விட, அதாவது மலைத்தடை மழை அல்லது சூறாவளி அல்லது முகப்பு செயற்பாடுகள் என்ற செயற்பாடுகளை விடவும் மேற்காவுகை செயற்பாடினால் கிடைக்கின்ற மழை வீழ்ச்சியினுடைய அளவு அதிகரித்து வருகின்றது. இலங்கையினுடைய மொத்த மழை வீழ்ச்சியில் இருபது வீதமே கடந்த காலநிலை காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இலங்கையினுடைய மொத்த மழை வீழ்ச்சியில் இருபது இருபது வீதமே மேற்காவுகை செயற்பாடுகள் கிடைத்திருந்தது. ஆனால் அண்மித்த காலநிலை காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரையான இந்த காலநிலை காலப்பகுதியில் மேற்காவுக செயற்பாட்டால் கிடைக்கின்ற மழை வீழ்ச்சியினுடைய அளவு முப்பத்தி இரண்டு வீதமாக அதிகரித்திருக்கின்றது. இதற்கு மிக பிரதானமான காரணி வெப்பச்சலன செயற்பாடு அல்லது மேற்காவுக செயற்பாடு என்பது அதிகரித்த வெப்பத்தினால் நிகழ்கின்ற ஒன்று. ஆகவே இந்த வெப்பச்சலன செயற்பாடுகளுக்கான அடிப்படை வெப்பநிலை மாற்றம். ஆகவே அண்மித்த காலப்பகுதியில் காலநிலை மாற்றத்தின் விளைவாக இலங்கையின் வெப்பநிலை அதிகரிப்பு இலங்கையினுடைய மேற்காவுக செயற்பாட்டினால் அல்லது வெப்பச்சலன செயற்பாட்டினால் கிடைக்கும் மழை வீழ்ச்சியையும் அதிகரித்து வருகின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் மழை வீழ்ச்சியில் மொத்த அளவில் பெரிய அளவிலான மாற்றங்கள் இல்லை. ஆனாலும் மழை கிடைக்கின்ற நாட்களில், அதாவது மழை கிடைக்கின்ற நாட்களின் எண்ணிக்கையில் பெரிய அளவிலான மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. உதாரணமாக வடக்கு மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு தொண்ணூறாம் ஆண்டு வரையும் எழுபத்தி ரெண்டு மழை நாட்களாக இருந்த நிலைமை தற்பொழுது ஐம்பத்தி எட்டு நாட்களாக மாறியிருக்கின்றது. ஆகவே ஆண்டு சராசரி மழை வீழ்ச்சியில் எத்தகைய மாற்றமும் ஏற்படாமல் மழை நாட்களில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் என்பது ஒரு நாளுக்கான செறிவை அதிகரித்திருக்கின்றது. ஒரு நாளுக்கான செறிவு அதிகரித்திருக்கின்ற அந்த அந்த சூழ்நிலை என்பது எங்களுடைய பிரதேசத்தில் ஒரு நாளில் அதிக மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரித்திருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையும் எழுபத்தி ரெண்டு நாட்களாக மழை இருக்கின்ற பொழுது, அதாவது வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் எழுபத்தி ரெண்டு நாட்களாக மழை இருக்கின்ற பொழுது மழை வீழ்ச்சியினுடைய கணிசமான பங்கு பல்வேறு வகைப்பட்ட பயன்பாட்டுக்கு உட்படுத்தப்படுகின்றது. குறிப்பாக எங்களுடைய பிரதேசத்தின் மிகப்பெரிய வளம் என்று கருதப்படுகின்ற தரைக்கீழ் நீர் வளத்தினை மீள்நிரப்புகின்ற செயற்பாடாக இந்த மழை வீழ்ச்சி காணப்படும். இந்த மழை வீழ்ச்சி படிப்படியாக அல்லது தொடர்ச்சியாக கிடைக்கின்ற சந்தர்ப்பத்திலேயே தரைக்கீழ் நீரினுடைய உள்ளெடுப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் மழை நாட்களின் எண்ணிக்கை குறைவடைந்தால் மேற்பரப்பு நீர் அதிகளவு கழிவு நீராக கடலில் சென்றடையும் நிலைமை காணப்படுமே தவிர தரைக்கீழ் நீருக்கான செறிவு அல்ல தரைக்கீழ் நீர் சேமிப்பு என்பது குறைவாகவே இருக்கும். இந்த நிலைமை எங்களுக்கு வெள்ள அனர்த்தத்தையும் ஏற்படுத்துகின்ற அதே வேளை எங்களுடைய தரைக்கீழ் நீரினுடைய அளவையும் குறைக்கும். அண்மித்த பன்னிரண்டு ஆண்டுகளாக எங்களுடைய பிரதேசத்தினுடைய வெப்பநிலையின் அளவு, குறிப்பாக வடக்கு மாகாணத்தினுடைய வெப்பநிலையின் அளவு கடந்த இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஆண்டு சராசரி வெப்பநிலை என்பது சைபர் தசம் ரெண்டு ஒன்பது பாகை செல்சியஸினால் அதிகரித்திருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு பூகோள ரீதியிலான காலநிலை மாற்றம் மற்றும் உள்ளூர் ரீதியான புவியியல் மற்றும் ஏனைய காரணங்களின் காரணமாகவும் எங்களுடைய பிரதேசத்தினுடைய வெப்பநிலை அதிகரிப்பு என்பது அதிகரித்திருக்கின்றது. ஆகவே இனிவரும் காலங்களில், குறிப்பாக கோடை காலங்கள் என்று வரையறுக்கப்படுகின்ற March, April, May, June, July, August காலப்பகுதிகளில் வடக்கு மாகாணத்தினுடைய வெப்பநிலை கடந்த காலங்களில் நிலவியதை விட சற்று அதிகமாக நிலவுகின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது.
வெப்பநிலையை பொறுத்தவரையும் நாங்கள் இரண்டு பிரதானமான பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று உண்மையான வெப்பநிலை, இரண்டாவது உணரக்கூடிய வெப்பநிலை என்பது. உண்மையான வெப்பநிலையில் சைபர் தசம் ரெண்டு ஒன்பது பாகை செல்சியஸ் அதிகரிப்பு கொண்டிருக்கின்ற அதே வேளை உணரக்கூடிய வெப்பநிலையின் அளவு, இந்த உணரக்கூடிய வெப்பநிலையின் அளவு என்பது புவியியல் மற்றும் ஏனைய பல்வேறுபட்ட சுற்றுச்சூழல் காரணிகளினால் தீர்மானிக்கப்படுவதுண்டு. ஆகவே இந்த உண்மையான வெப்பநிலை என்பது சைபர் தசம் ரெண்டு ஒன்பது பாகை செல்சியஸ் அதிகரித்திருந்தாலும் கூட உணரக்கூடிய வெப்பநிலையின் அளவு வந்து எங்களுடைய பிரதேசத்தில் சைபர் தசம் எட்டு பாகை செல்சியஸினால் அதிகரித்திருக்கின்றது. இந்த சைபர் தசம் எட்டு பாகை செல்சியஸினால் அதிகரித்திருக்க அதிகரிக்கின்ற நிலைமை என்பது எங்களுக்கு சூழலில் இருக்கின்ற பல்வேறு வகைப்பட்ட பிரச்சனைகளின் விளைவாக ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. உண்மையான வெப்பநிலையிலிருந்து உணரக்கூடிய வெப்பநிலையை தீர்மானிக்கின்ற பல்வேறு காரணிகளை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கின்ற இயற்கையான தாவர போர்வையை நாங்கள் அதிகரித்திருக்கின்றோம். எங்களுடைய புவி மேற்பரப்பில் வெப்பநிலையை பட்டு தெறிக்கத்தக்கதான பல்வேறு கட்டுமான செயற்பாடுகளை, குறிப்பாக நிலங்களுக்கு சிமெந்து தரையிடுதல் அல்லது நிலங்களுக்கு கற்களை போட்டு மூடுதல் போன்ற பல செயற்பாடுகளை மேற்கொண்டிருப்பதன் விளைவாக எங்களுடைய உண்மையான வெப்பநிலை அதிகரிப்பை விடவும் உணரக்கூடிய வெப்பநிலை அதிகரிப்பு என்பதை நாங்கள் அதிகமாகவே கொண்டிருக்கின்றோம். ஆகையால் இந்த ஆண்டும் ஆண்டு முழுவதிலுமே குறிப்பாக எங்களுக்கு இனி அடுத்து வருகின்ற இரண்டாவது இடைப்பருவம் தொடங்குகின்ற அக்டோபர் மாதம் வரைக்கும் நாங்கள் இடையிடையே வெப்பச்சலன செயற்பாட்டினால் மழையை பெற்றுக்கொண்டாலும் கூட வெப்பநிலை அதிகரிப்பு என்பது தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக காணப்படும். குறிப்பாக எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தினுடைய பத்தாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரையான காலப்பகுதியில் வடக்கு மாகாணத்திற்கு மேலாக கிட்டத்தட்ட சராசரியாக தொண்ணூறு பாகை அளவில் சூரியன் உச்சம் கொடுக்க இருப்பதன் காரணமாக இந்த காலப்பகுதியில் வடக்கு மாகாணத்தினுடைய வெப்பநிலை என்பது இயல்பை விட அதிகமாகவே காணப்படும். இயற்கையான காரணியாக, அதாவது இயற்கையின் காரணியாக சூரியனுடைய உச்சத்தின் காரணமாக அல்லது அதனுடைய கோணத்தின் காரணமாக எங்களுக்கு வெப்பநிலை கூட கிடைத்தாலும் கூட அதைவிட கூடுதலாக உணரக்கூடிய அளவுக்கு எங்களுடைய மானிட காரணிகள் இருக்கின்றது என்பது கவலைக்குரிய விடயம். இலங்கையில் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டை பொறுத்தவரையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை வீழ்ச்சி சராசரியை விட சற்று கூடுதலாக இருக்கும் என ஒரு நீண்ட கால வானிலை முன்னறிவிப்பின் அடிப்படையில் குறிப்பிடலாம். ஆனால் எங்களுடைய பிரதேசங்களில் எங்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பலவீனம் அல்லது மிகப்பெரிய சவால் என்பது எங்களுடைய காலநிலை காலங்களுக்கும் பயிர்ச்செய்கை காலங்களுக்குமான தொடர்பு குறைந்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் மழை வீழ்ச்சி தொடங்குகின்ற காலமும் விதைப்பு செயற்பாடுகள், குறிப்பாக பெரும்போக மற்றும் சிறுபோக விதைப்பு காலங்களும் கிட்டத்தட்ட ஒரு இணைவை கொண்டிருந்த சில்லமை காணப்பட்டது. ஆனால் தற்பொழுது குறிப்பாக அண்மித்த பதினாலு ஆண்டுகளாக எங்களுடைய பிரதேசங்களில், அதாவது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை வீழ்ச்சி, அதாவது காலநிலை காலத்துக்கும் பயிர் செய்கின்ற காலத்துக்கும் இடையில் ஒரு தொடர்பற்ற நிலைமை காணப்படுகின்றது. இந்த காலநிலை காலத்துக்கும் பயிர் காலத்துக்கும் இடையிலான தொடர்பற்ற நிலைமை என்பது எங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை கணிசமான அளவு பாதிக்கின்ற சூழ்நிலையை அவதானிக்க முடிகின்றது. கடந்த பத்து ஆண்டுகளாக பெரும்போகச் செய்கையினுடைய கணிசமான அளவு இந்த கடுமையான மழை வீழ்ச்சி அல்லது கடும் நீண்ட காலத்துக்கு மழையற்ற தன்மையினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் மிகவும் விழிப்பாகவும் அல்லது மிகவும் கவனமாகவும் இருந்து எங்களுடைய பிரதேசங்களில் இந்த காலநிலை காலத்துக்கும் மழைவீழ்ச்சி காலத்துக்குமான ஒரு இணைவை ஏற்படுத்தும் வகையில், உண்மையில் காலநிலை காலத்தை நாங்கள் இந்த வகையில் மாற்ற முடியாது. ஆனால் எங்களுடைய விவசாயிகளுக்கு போதுமான அளவு விழிப்புணர்வு அல்லது கல்வி அறிவை ஊட்டுவதனூடாக அவர்களுடைய பயிர்ச்செய்கை காலத்தை மாற்றியமைத்து அவர்கள் பயிர்ச்செய்கை நடவடிக்கைகள் காலநிலை அனர்த்தங்களினால், குறிப்பாக அதிதீவிர வானிலை நிலைமைகளினால் பாதிக்கப்படுவதை குறைக்க முடியும். என்னை பொறுத்தவரை கடந்த காலங்களில் காலநிலை மாற்றத்தினால் அதிகளவிலான விவசாய பாதிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆண்டுக்கு ஆண்டு இந்த காலநிலை மாற்றத்தின் காரணமாக இடம்பெற்றுள்ள அதி தீவிரமான வானிலை நிகழ்வுகளான வெள்ளம் மற்றும் வறட்சியின் காரணமாக அதிகளவிலான விவசாய பாதிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. கடந்த ஆண்டு கூட, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கூட இலங்கையினுடைய கமநல சேவை திணைக்களத்தினுடைய அறிவிக்கு அறிவித்தலின் பிரகாரம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருநூற்றி நாற்பது மில்லியன் பெறுமதியான காலபோக நெற்செய்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையை மக்கள் தொடர்ச்சியாக குறைக்க வேண்டும். இல்லாவிட்டால் இலங்கையில் உணவு தானிய பற்றாக்குறை அல்லது நெருக்கடி என்பது ஏற்படும். ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையும் எங்களுடைய மிக பிரதானமான விவசாய நடவடிக்கைகளாகவும் எங்களை எங்களுடைய மிக பிரதானமான உணவாகவும் நெல் இருப்பதன் காரணமாக இந்த நெற்செய்கைக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகள் ஒட்டுமொத்தமாக இலங்கை மக்கள் முழுவதையும் நேரடியாகவே பாதிக்கும். ஆகவே இந்த காலநிலை மாற்றம் தொடர்பான பாதிப்புகள் நெற்செய்கை போன்ற விவசாய நடவடிக்கைகளிலும் மீன்பிடி போன்ற நடவடிக்கைகளிலும் பாதிக்கப்படுவதை குறைப்பதற்காக காலநிலை மாற்றம் தொடர்பான பல்வேறு செயற்திட்டங்கள் இலங்கை முழுவதும் அனைத்து மக்களையும் சென்றெடுக்க சென்றடையக்கூடிய வகையில் முன்னெடுக்கப்பட வேண்டும். அத்தகைய ஒரு செயற்பாட்டை ஏற்படுத்துவதனூடாக காலநிலை மாற்றம் பற்றிய விழிப்புணர்வை இலங்கை மக்கள் முழுவதிலும் ஏற்படுத்தி காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள முடியும். இல்லாவிட்டால் தற்பொழுது சந்தையில் ஒரு கிலோ அரிசி என்பது இருநூற்றி எண்பது ரூபாக விற்கப்படுகின்ற சூழ்நிலை இந்த தொடர்ச்சியான காலநிலை மாற்றம் காரணமாக ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய் என்ற அளவுக்கும் போகக்கூடிய நிலைமை காணப்படும். ஆகவே இந்த காலநிலை மாற்றம் தொடர்பான விடயங்களில் விவசாயிகள், பொதுமக்கள், அரசாங்க கொள்கை வகுப்பாளர்கள் போன்றோர் தீர்க்கமான முடிவுகளை எடுப்பதன் ஊடாக காலநிலை மாற்றத்தினுடைய பாதிப்புகளை தணித்து எங்களுடைய பொருளாதாரத்தை ஒரு ஸ்திரத்தன்மையில் பேணுவதற்கும் எங்களுடைய விவசாய நடவடிக்கைகளை உறுதியான நிலைமையில் பேணுவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.